இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். 2 மாதம் முடிஞ்சிச்சு, நம்மளோட நான்வெஜ் சாப்பிட்ற பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க, இன்னைக்கு சூப்பரான ஒரு நண்டு என்னோட ஸ்டைலில் செம்ம சூப்பராக பண்ணலாம். நான் பண்ணுற மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ଆଉ ଆଜି ବଢ଼ିଆ କଙ୍କଡ଼ା ନା ସମୁଦ୍ର କଙ୍କଡ଼ା ମୋର ଷ୍ଟାଇଲରେ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଇଟା ପାଖରେ ଆମ ମାଛ କିଣିବା ପାଇଁ ଯାଇକି କଙ୍କଡ଼ା ବି କିଣିକି ଆସୁଛି। ବଢ଼ିଆ କଙ୍କଡ଼ା, ସମୁଦ୍ର କଙ୍କଡ଼ା, ବେଶୀ ଛୋଟ ନାହିଁ, ବେଶୀ ବଡ଼ ବି ନାହିଁ। ମୋର ଷ୍ଟାଇଲରେ କରନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ଗୋଟେ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଗୋଲମରିଚ ଟିକେ, ନଡ଼ିଆ ଟିକେ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ଟିକେ ସବୁ ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ପିଆଜ ବି ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। இந்த நண்டு கூட்டு பண்ணுறதுக்கு நீங்கள் குழம்பு மாதிரியும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சம், நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனால மிளகு, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா மைய அரைச்சிக்கணும். அது கூட சின்ன வெங்காயமும் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான்வெஜ்னாவே நான் கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன், மஸ்டர்ட் ஆயில் தான். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, ஒரு லவங்கம், கொஞ்சம் ஒரு கிராம்பு போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் போட்டுப்போம். பெரிய வெங்காயமும் கொஞ்சம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் கொஞ்சமாக போட்டுட்டு அது ஃப்ரை பண்ணும்போது சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதை போட்டுட்டு இது கூடவே ஃப்ரை பண்ணிடலாம். ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ତେଲ ଭଲ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ଦାଲଚିନି, ଗୋଟେ ତେଜପତ୍ର, ଗୋଟେ ଲଙ୍ଗ, ଗୋଟେ ଗୁଜୁରାତି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପିଆଜ, ବଡ଼ ପିଆଜ, ଏ ଭିତରେ ନା ଟିକେ ସୋରିଷ ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக கடுகும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் இந்த நண்டு குழம்புக்கு. நண்டு குழம்புன்னு சொல்ல முடியாது, வறுவல்னு சொல்ல முடியாது. இது தூத்துக்குடி சைடில் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சமாக வந்துட்டு சோம்பும் போட்டுக்கலாம். ଟିକେ ପାନମୁରି ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସୋଙ୍ଗ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆମ ନନଭେଜ କଙ୍କଡ଼ାର ଟେଷ୍ଟ ନା ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ବଢ଼ିଆ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ପିଆଜ ଟିକେ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ମୁଁ ଛୋଟ ପିଆଜ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିଶିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଟମାଟର ଅଲରେଡ଼ି କଙ୍କଡ଼ା ଭଲ ଫ୍ରାଏ କରି ଭଲ କ୍ଲିନ୍ କରିକି ସେ ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ରଖୁଛି। ମୁଁ ଫ୍ରାଏ କରିକି କରିବ ନାହିଁ, କଞ୍ଚା କରିବ। କଞ୍ଚା ଲଙ୍କା 3ଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କଞ୍ଚା ଲଙ୍କା ଗୋଲମରିଚ ରାଗ ରହିବ। ଏ ସାଙ୍ଗରେ ଆମେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକେଇବା ନାହିଁ। இதில் மிளகாத்தூள் போட மாட்டோம். பச்சை மிளகா ஒரு 3 போட்டிருக்கேன். இதுவும் மிளகோட மட்டும்தான் காரம் இருக்கும். வெங்காயம், சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம்ல, அதுவும் போட்டுக்கலாம். இது வந்து எனக்கு வந்துட்டு எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்க இந்த மாதிரி நண்டு குழம்பு செய்வாங்க. அவங்கள பார்த்து தான் இதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த நண்டு குழம்பு நான் செய்யும்போது எப்போவுமே எனக்கு பழைய ஞாபகமெல்லாம் வரும். நல்லா சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். சின்ன வெங்காயமும் அந்த வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆன உடனேயுமே தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காய் நல்லா கொஞ்சம் இனிப்பாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காவும் மிளகு, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுவும் இப்போவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எண்ணெயில் நல்லா வதங்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ଆଉ ଛୋଟ ପିଆଜ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ସାଙ୍ଗରେ ଆମ ଗୋଲମରିଚ, ନଡ଼ିଆ, ଅଦା, ରସୁଣ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ବି ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିକି ଭଲ ତେଲ ବାହାରିବ, କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ନା ଅଦା ରସୁଣର ସବୁ ଭଲ ଯିବା ଟାଇମ୍ ତକ ଭଲ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତ ମସଲା எல்லாம் பொல்லாவே போட்டுட்டு நண்டு குழம்பு வந்து நம்ம சாப்பிடும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இது நண்டு வறுவலாகவும் பண்ணிக்கலாம், இல்லை இது குழம்பு வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பண்ணோம்னாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நண்டு க்ளீன் பண்ணும் போதே அதில் இருக்க அந்த சைடில் ஓடில் இருக்க அந்த முட்டை மாதிரி இருக்கிறதெல்லாம் அப்படியே வச்சுருப்பேன். அதை போட்டுட்டு நம்ம குழம்பு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ଟିକେ ଜିରା ପାଉଡ଼ର ପକେଇ ଦେଇଛି, ସେ ସାଙ୍ଗରେ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର ବି ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ପକେଇବ ତ ପକେଇବ, ସେଇଟା ମୁଁ ସବୁବେଳେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକେଇବ ନାହିଁ, ଖାଲି ଜିରା ପାଉଡ଼ର, ଧନିଆ ପାଉଡ଼ର ଆଉ ହଳଦୀ ପାଉଡ଼ର ପକେଇକି ମିକ୍ସ କରିବ। ଆଉ ଗୋଲମରିଚ, କଞ୍ଚା ଲଙ୍କା ଟେଷ୍ଟ ରାଗର ବଢ଼ିଆ ରହିବ କଙ୍କଡ଼ା ଖାଇବା ପାଇଁ। இது நண்டு சூப்பு மாதிரியும் நம்ம வந்து சாப்பிடலாம் கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு. ஆனால் இது சாப்பாட்டில் ஊற்றின்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் சமுத்திர கடல் நண்டுனாவே இந்த மாதிரி குழம்பு செஞ்சிங்களன்னா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் ஃபுல்லாக நல்லா வெளியே வர அளவுக்கு அந்த தேங்காய் கொஞ்சமாக வேக வச்சுட்டு அப்படியே மூடிட்டோம்னா இந்த சீக்கிரமாக கெட்டு போன மாதிரி இருக்கும். இந்த தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ் தேங்காய் இருக்கும். தேங்காய் எண்ணெய் வாசனை வராமல் இருக்கும்போது நல்லா வேக வச்சிடலாம் எண்ணெயிலேயே. ନଡ଼ିଆ ନା ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ନଡ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସିବ ଟାଇପ୍ର ନଡ଼ିଆ ନା, ସେଇଟା ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ ତ ଭଲ। ମସଲା ସହ ଭଲ ସିଝିଗଲା, ଅଦା, ରସୁଣ, ପିଆଜ ଆଉ ଗୋଲମରିଚ, ନଡ଼ିଆ ସବ। ଏ ଟାଇମ୍ରେ ଅଲରେଡ଼ି କଙ୍କଡ଼ା ନା ଆମ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବ ନାହିଁ, ଖାଲି କ୍ଲିନ୍ କରିକି ନଡ଼ିଆ ଉପରେ ନା ସେ ଅଣ୍ଡା ଟାଇପ୍ର ସାଇଡ଼୍ରେ ରହିବ, ସେଇଟା ବି ମୁଁ ମିକ୍ସ କରିକି କରିବ। ସେଇ ଟାଇମ୍ରେ ନଡ଼ିଆ ଭଲ ରହିବ। କଡ଼ିପତା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ କ୍ଲିନ୍ କରିକି ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ରଖୁଛି। କଙ୍କଡ଼ା ମୁଁ ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ। நண்டு வந்து ஒரிசால வந்து ஃப்ரை பண்ணிட்டு பண்ணுவாங்க. எல்லா மீன், நண்டு, இறா எல்லாமே அவங்க கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டு தான் குழம்பெல்லாம் செய்வாங்க. ஆனால் நான் நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறேன். நாங்கள் வந்து நண்டு ஃப்ரை பண்ணிட்டு பண்ண மாட்டோம், அதனால நான் அதே மாதிரி போட்டிருக்கேன். ଆଉ தமிழ்நாட்டுனா କଙ୍କଡ଼ା ମାଛ ସହ ଫ୍ରାଏ କରିକି କରିବ ନାହିଁ, ସବୁ କଞ୍ଚା କରିବ। ତାମିଲନାଡ଼ୁର, ଆନ୍ଧ୍ରାର ସବୁ। ଆଉ ଓଡ଼ିଶା, ବିହାରରେ ମାଛ ସବ ଫ୍ରାଏ କରିକି ତରକାରୀ କରିବ। ଏଇଟା ମାଛର କଙ୍କଡ଼ାର ଅଣ୍ଡା ସାଇଡ଼ରେ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବୋଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଅଣ୍ଡା ସବୁ ତରକାରୀରେ ମିଶେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଏମିତି ରଖିକି ସିମ୍ରେ ଟିକେ ଟାଇମ୍ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଅଣ୍ଡା କରେକ୍ଟରେ ଗୋଟେ ଜାଗାରେ ରହିବ, ଟେଷ୍ଟ ବି ରହିବ ଖାଇବା ପାଇଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଟିକେ ଟାଇମ୍ ସିମ୍ରେ ଏମିତି ରଖିକି ସିଝେଇଦେବ। ସେ ଟିକେ ଟାଇମ୍ରେ ଗରମରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଅଣ୍ଡା ସବୁ ଗୋଟେ ସେପ୍ରେ କରେକ୍ଟ ଆସିବ। ନେକ୍ସଟ ଟାଇମ୍ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ସବୁ ତରକାରୀରେ ମିକ୍ସ ହେବ ନାହିଁ। நண்டுல அந்த ஓடுல முட்டை மாதிரி இருக்கும்ல, சன்ன மாதிரி, அதை நம்ம போட்டுட்டு உடனே போட்டு நண்டை நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா குழம்புல ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடும். அதனால நண்டை போட்டுட்டு கொஞ்ச நேரம் எதுவுமே மிக்ஸ் பண்ணாமே அப்படியே சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டோம்னா அந்த சன்னெல்லாம் வந்து உடையாம அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்ட் ஆகிடும். ସେ ଟିକେ ஒரு 5 மினிட்ஸ் ପରେ ବନ୍ଦ କରିକି ରଖିକି ତାପରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ମସଲା ସବୁ ଫୁଲ୍ କଙ୍କଡ଼ାର ମିକ୍ସ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଗରମ ପାଣି ପକେଇକି ଆମେ କେତେ ଗ୍ରେଭି ଦରକାର ସେମିତି କରିବ। ସେ କଙ୍କଡ଼ାର ନା ସାଇଡ଼୍ରେ ସେ ଗୋଡ଼ ସବୁ ଅଛି ନା, ସେ ଅଲଗାଟା କାଢ଼ିବ ନାହିଁ। ସେ କର୍ଣ୍ଣରରେ ଟିକେ ଲମ୍ବା ଲମ୍ବା ରହିବ ନା, ଖାଲି ସେଇଟା କାଢ଼ିକି ବାକି ସବୁ ନା ଦୁଇଟା ଭାଙ୍ଗିକି କରିବ ତରକାରୀ ସବୁ ଆମ ଷ୍ଟାଇଲରେ। ବୋଲ ମିକ୍ସ ହୋଇଗଲା। ଟିକେ ଆମ ନଡ଼ିଆ ସବୁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିଥିଲା ନା, ସେ ପାଣି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ବୋଲ ମସଲାର ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଗରମ ପାଣି, କେତେ ଆମକୁ କଙ୍କଡ଼ା ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ଦରକାର, ଏତିକି ଉଷୁମ ପାଣି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। நண்டு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வைக்க வேணாம். கொஞ்சமாக தண்ணி, சுடு தண்ணி ஊற்றிட்டு குழம்பு நம்ம மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சோம்னாவே கரெக்டாக இருக்கும். ସବୁବେଳେ କଙ୍କଡ଼ାନା ଟେଷ୍ଟନା ଟିକେ ଲୁଣ ଟାଇପ୍ର ରହିବ। ସେଇଥିପାଇଁ କେବେ ବି କଙ୍କଡ଼ା କରିବା ଟାଇମ୍ରେ ଲୁଣ ଟିକେ କମ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବେଶୀ ଲୁଣ ପକେଇବା ଟେଷ୍ଟ ଆସିବ। କଙ୍କଡ଼ାର ଟେଷ୍ଟ ସେମିତି, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଲୁଣ କମ୍ ପକେଇକି ଆଉ ଉଷୁମ ପାଣି ପକେଇକି କଭର୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବଏଲ୍ ହେବା ଟାଇମ୍ରେ ପାଣି ବି ବାହାରିବ କଙ୍କଡ଼ାର। நண்டில் எப்போவுமே உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே உப்பெல்லாம் கரெக்டாக போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டோம். பாருங்கள், நண்டுலேருந்து தண்ணி வந்துச்சு. கரெக்டாக நான் வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வைக்கிறதுக்கு தான், சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா இப்போ இங்கே வந்து கோல்டாக இருக்குது ஒரு ஹைதராபாத்தில் பசங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கோல்டெல்லாம் இருக்கும். அந்த பெப்பரோட டேஸ்ட் இந்த குழம்பு ஊற்றின்னு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் வைக்காமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கரெக்டாக மீடியமாக வச்சுருக்கேன். நிறைய கொத்தமல்லி கஞ்சித்தனம் பண்ணாமல் நிறையவே போடலாம். செம்ம சூப்பரான டேஸ்டியான நண்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ବଢ଼ିଆ ମୋର ଷ୍ଟାଇଲ୍ର କଙ୍କଡ଼ା ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଗୋଟେ ଟାଇମ୍ କରିକି ଦେଖିକି ଖାଆନ୍ତୁ। ଆଉଥରେ ଆଉଥରେ ଏମିତି କରିବ କହିକି ଭାବିକି ଖାଇବ। ଆଉ ବଢ଼ିଆ କଡ଼ି ପତା, ଧନିଆ ପତା ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। Thank.